உங்களுடைய சாதனைகள், ஐயா முதல்வர்கள் அவர்கள் சாதனையும், சின்ன முதல்வர் இருக்கிறார் பார்த்தீங்களா, அவருடைய சாதனைகளும் வந்து சொல்கிறேங்க. ஐயா சின்ன முதல்வர் ஐயா வந்து ஒரு செங்கலை தூக்கி காட்டினார், நான் எய்மை கொண்டு வரேன், என்ன எய்ம்ஸை கொண்டு வரேன் அப்படின்ட்டு. கடைசியாக எய்மும் வரல, எய்ம்ஸும் வரல. இதுதான் நடந்துட்டு இருக்குது. ரெண்டாவது, நீட்டை ஒழிப்பேன் நீட்டை ஒழிப்பேன்னு நினச்சிங்க. கடைசியாக பார்த்தா பாதி தமிழ்நாட்டையே ஒழிச்சிட்டீங்க. ஐயா எடப்பாடி ஐயா வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படலை, அவர் என்ன மக்கள் ஓட்டு போட்டால் அவர் முதல்வர் ஆனார் அப்படின்னு 1008 கேள்வி அவர் மேலே விமர்சனம் வச்சிங்க. அந்த சின்ன முதல்வர் அவர்கள் வந்து இந்த கார் ரேஸ் நடத்தினாரு. அது எத்தனை ஆயிரம் கோடி போட்டு சென்னையில் வந்து கார் ரேஸ் நடத்தினீங்க. மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் வந்து படத்துக்கு போயிருந்தேன். நேற்று நைட்டு படத்துக்கு போயிருந்தேன். இதுக்கு முன்னாடி நிறைய டைம் படத்துக்குலாம் போயிருக்கோம். இந்த படத்துக்கு போகிற ஒவ்வொரு டைமும் ஒரு விஷயத்தை வந்து நான் வந்து உன்னிப்பாக கவனிச்சேங்க. என்ன அப்படின்னா, படம் போடுறதுக்கு முன்னாடியும் படம் இன்டர்வல் விட்டு இடைவேளை வரும் பார்த்தீங்களா, அப்பையும் ஒரு வந்து விளம்பரம் வந்து போடுவாங்க. நீங்கள் நினைக்கலாம் அந்த குட்கா பான்பிராக் முகேஷ் வயசு 29 அப்படிங்கிற விளம்பரம் தான் வரும் அப்படின்னு நினச்சிட்டு, அதெல்லாம் கிடையாதுங்க. தமிழ்நாட்டின் சாதனைகள் இப்போ ஆண்டுகிட்டு இருக்கிற திமுக இருக்குது பார்த்தீங்களா, இந்த திமுக வந்து நிறைய சாதனைகள் பண்ணிட்டாங்களாங்க. மிகப்பெரிய சாதனைகள்லாம் நகர்த்திட்டாங்களாமா. அதை வந்து தேட்டரில் வந்து படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் பட இடைவேளையிலையும் வந்து போடுறாங்க. அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு படம் ஓட்டிடுறாங்க. ஒரு 2 மணி நேரம் படம் அப்படின்னு போனால் இவங்களே ஒரு 20 நிமிஷம் தேட்டரில் காலி பண்ணிடுறாங்க. எந்த படத்தைங்க பார்க்கறது? இவங்களுடைய சாதனைகள் சாதனைகள் அப்படின்னு வந்து தேட்டர் முதல் கொண்டு டிவி முதல் கொண்டு ஓட்டிட்டு இருக்காங்க. அப்படி நீங்கள் என்னங்க சாதனை செஞ்சிட்டீங்க? என்ன சாதனை செஞ்சிட்டீங்க? அதுக்கு முன்னாடி ஒரு 2 வீடியோ பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய சாதனைகள் என்ன, இந்த சாதனைகள் என்ன அப்படின்னு பேசலாம்.
நான் வந்து காட்டு வேலைக்கு போவேன். காட்டு வேலைக்கு போயிட்டு காட்டு வேலை வந்து 10 மணிக்கு சாப்பாடு கொடுவாங்க சார். 10 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் சாப்பாடு டைம். 2 மணிக்கு வேலை முடிஞ்சிடும். நான் சென்னையில் வந்து கவுன்சிலிங் வந்தேன். போன மந்த் தான் கவுன்சிலிங் வந்தேன். கவுன்சிலிங் வந்துட்டு கடைசியாக ஊட்டி மெடிக்கல் காலேஜ் வந்து கிடச்சிருச்சு. ஊட்டி மெடிக்கல்
3 வருஷம் வந்து காட்டு வேலைக்கு போய் நீட் எக்ஸாம் படிச்சு அதுக்கப்புறம் நீங்க டாக்டர் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறீங்க. இப்போ எப்படி சமாளிக்கிறீங்க இந்த முதல் வருஷம்?
இப்போ வந்து நான் வந்து 7.5 ரிசர்வேஷனில் போயிருக்கு அப்படின்றனால வந்து எனக்கு ஹாஸ்டல் ஃபீஸு, டியூஷன் ஃபீஸ் எல்லாமே ஃப்ரீ தாங்க சார்.
ஓகே, இந்த 7.5 உள்ள ஒதுக்கீடுல வந்து உங்களுக்கு மொத்த இது செலவு கவர் ஆயிடுது.
ஆமாங்க sir.
College fees, hostel fees, சாப்பாடு எல்லாமே அது ஃபுல்லாக கவர் ஆயிடுது.
ஆமாங்க சார். ஆமாங்க, ஆமாங்க.
அந்த 7.5% உள் ஒதுக்கீடு மூலமாக இதுவரை 2818 மாணவ மாணவிகள் அரசு பள்ளி படித்த மாணவர்கள் மருத்துவராயிருக்காங்க. இது சாதனை. இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் 162வது பிரிவை பயன்படுத்தி உத்தரவு போட்ட ஒரே முதலமைச்சர் நான் தான் ஐயா.
ஏன்னா ரொம்ப நாள் வந்து இருக்கிறதுலே பெஸ்ட் திட்டம் இது வரைக்கும் நான் பார்த்துருக்கேன்னா வந்து இந்த லேப்டாப் திட்டம். இதுதான் வந்து எனக்கு பர்சனலா இருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச திட்டம். கவர்மெண்ட் கொடுத்த லேப்டாப் வச்சு வந்துட்டு நீ படம் பார்க்க யூஸ் பண்ண டெவலப் பண்ணா பிசில குவார்ட்டி கீபோர்டுல எப்படி வந்து ஒரு வெப்சைட் ஆக்சஸ் பண்ணி அதை வந்து எப்படி ஒரு படமோ வாட்டர் ஏதோ டவுன்லோட் பண்ணி பாக்குறது எப்படின்ற கத்துக்கிறது இருக்கு இல்லையா, அது ஒரு பெரிய விஷயம். EXE ஃபைல் என்ன, இந்த ஃபைல் ஃபார்மேட் எக்ஸ்டென்ஷன்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் இருக்கு இல்லையா. ஏன்னா இதெல்லாம் கத்துக்கிறது பெரிய விஷயம். ஏன்னா இது எதுவுமே இல்லை அப்படின்னா பிசி ஆன் பண்றது எப்படின்னு தெரியாம கூட போறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும்.
கம்ப்யூட்டர் சிஸ்டம் பேசிக்ஸ் கூட கற்றுக்க முடியாமல் எந்த ஒரு சிஸ்டமும் இல்லாமல் இருக்குது. போன கவர்மெண்ட் கொடுத்தாங்க, இந்த கவர்மெண்ட் எனக்கு எதுவுமே தரல.
லேப்டாப் கொடுக்காததுனால லேப்டாப் பற்றி எதுவுமே தெரிஞ்சுக்க முடியல.
மேபி லேப்டாப் கொடுத்துருந்தாங்கன்னா நாங்கள் கொஞ்சம் நல்லா இது பண்ணிருப்போம். போன இருந்த கவர்மெண்ட் நல்லாமே எல்லாமே சூப்பராக பண்ணாங்க.
கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு லேப்டாப் தந்தா ரொம்ப நல்லா இருக்கும். நாங்கள்
சிவில் சர்வீஸ் தேர்வில் இந்திய அளவில் 286வது இடத்தை பிடித்து வெற்றி பெற்றுள்ளார்.
நான் படிச்சது எல்லாமே வந்து இந்த மாதிரி ஆடியோ அந்த மாதிரி கேட்டு தான் படிப்பேன். அப்புறம் ஸ்பீக்கிங் சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி லேப்டாப்ல படிச்சது.
என் பொண்ணு லேப்டாப் கிடைச்சு சார்.
இப்போ இந்த ஃப்ரீ லேப்டாப் கொடுக்கறது நிறுத்திட்டாங்களா?
ஆமாங்க சார், கொரோனா கவர் கொடுக்குறது.
கொரோனா கவர் கொடுக்குறது. ஓ, ஆனா ஒரு லேப்டாப் தேவைப்படுது.
ஆமாங்க சார்.
அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க வேண்டும், விஞ்ஞான கல்வி கிடைக்க வேண்டும், உலகத்திற்கு கேட்ட கல்வி கிடைக்க வேண்டும். அம்மா அந்த லேப்டாப்பை உங்களுக்கு மாணவிகளுக்கு மாணவர்களுக்கு சரியா? போட்டுக்கிறதுக்கு சம்மந்தம் இல்லை. உங்களுடைய அறிவுக்கு இது பொருத்தமான லேப்டாப் பொருத்தமா இருக்கு, அது கஷ்டப்பட்டாங்க. மீண்டும் அம்மாவுடைய அரசு அமையும், லேப்டாப் கொடுக்கப்படும்.
பார்த்தீங்களா நண்பர்களே, இந்த வீடியோவில் ரெண்டு காணொலி வந்து நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். அந்த ரெண்டு காணொலியும் ஒரு பையன் வந்து நீயா நானா ஷோவில் வந்து அந்த தமிழா தமிழாவோ ஏதோ ஒரு தனியார் தொலைக்காட்சி ஷோவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு. அவர் வந்து அவருடைய கனவே வந்து ஒரு டாக்டர் ஆகணும் அப்படின்னு ஒரு கனவு தான். அந்த கனவுக்கு எற போட்டது வந்து அந்த இடஒதுக்கீடு 7.5 இடஒதுக்கீடு, உள் ஒதுக்கீடு. அந்த 7.5 இருந்தங்காட்டி தான் அவருடைய மருத்துவ கனவு வந்து நிறைவேறி இருக்குது. மருத்துவம் படிக்கணும் அப்படின்னு பல பேர் கனவுகளாக இங்கே இருக்குது. அது வந்து ஏழை மாணவர்களுக்கு எட்டா கனியா இருக்கு. ஆனால் அந்த எட்டா கனியும் எட்டுன மாதிரி பண்ணவர் நம்ம எடப்பாடி ஐயா மட்டும்தான். அவருடைய ஆட்சி காலத்துல வந்து அந்த 7.5 கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுத்தது தான் மிகப்பெரிய சாதனைங்க. அந்த சாதனையை வந்து ஏடிஎம்கே கட்சிக்காரரோ இல்லை நான் வந்து கட்சிக்காரர் தாங்க இல்லைன்னு சொல்ல, நானா வந்து உங்ககிட்ட விளக்கல. எனக்கு வந்து இந்த மாதிரி ஐயா எடப்பாடி ஐயா வந்து கொடுத்தாங்க, எடப்பாடி ஐயா வாழ்க, அவருடைய புகழ் வாழ்க அப்படின்லாம் நான் சொல்ல கிடையாது. ஏதோ ஒரு கிராமத்துல இருந்து ஏதோ ஒரு மாணவர், ஏழை மாணவர் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சி நடந்த ஷோவில் வந்து அருமையா விளக்கம் கொடுத்துருக்காரு. இது சாதனையா இல்லை நீங்க வந்து தியேட்டர்ல ரீல் காட்டிட்டு இருக்கீங்களா அது சாதனையா? ரெண்டாவது வந்து பார்த்துருந்தீங்கன்னா அந்த அம்மா மடிக்கணினி திட்டம், ஒரு யூடியூபர், ஃபேமஸான யூடியூபர், அவர்கிட்ட யாரும் காசு கொடுத்து இந்த இதை வந்து ப்ரொமோட் பண்ணு அப்படின்லாம் யாரும் சொல்ல கிடையாது. ஏன்னா யூடியூபர்னாவே இன்னைக்கு வந்து காசு கொடுத்து ப்ரொமோட் பண்றவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அவர்கிட்ட போய் ஏடிஎம்கேவை வந்து இந்த இதை வந்து நீங்க ப்ரொமோட் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லவே கிடையாது. அவரா வந்து அந்த கண்டென்ட் வந்து எடுத்து பேசியிருக்கிறாரு. அவர் சொல்ற மாதிரி யோசிச்சு பாருங்க. எனக்கெல்லாம் வந்து என்னுடைய காலகட்டத்தில் அந்த 90 அந்த 90 கிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் சாதாரண கீபோர்டு மொபைல் கிடைச்சதே வந்து ஒரு 2012 இருக்கும், 12 10க்கு மேலேன்னு நினைக்கிறேன். கீபோர்டுனா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டுங்க. அவங்களாம் வந்து ஹேண்டில் பண்ணதே கிடையாது. ஒரு கம்ப்யூட்டர் பார்க்கணுன்னாவே அவங்களுக்குலாம் பெருசு.
90 காலகட்டத்தில் பிறந்தவங்களுக்குலாம் அந்த கம்ப்யூட்டர் அப்படின்னு அதெல்லாம் பெரிய பாக்ஸ் சைஸில் இருக்கும். அதை பார்க்கணுன்னாவே ஒரு பெரிய வீட்டில், பெரிய பணக்கார வீட்டில் தான் அதெல்லாம் இருக்கும் அப்படின்னு நினைச்ச காலகட்டம்லாம் இருக்குது. என்ன உள்பட எல்லாருமே அப்படிதான் நினைச்சிருப்பாங்க. ஆனால் அது எங்கள் கைக்கு வந்தப்ப அது ஒரு அரிதான பொருளை தான் பார்த்தோம். அரிதான பொருளையும் நாங்கள் நிறைய கற்றுக்கிட்டோம். இன்னமும் என்கிட்ட லேப்டாப் இருக்குங்க. நான் ஆல்ரெடி நிறைய வீடியோ வந்து போட்டிருப்பேன் அந்த லேப்டாப் வச்சு. இன்னமும் பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. இது வரைக்கும் எந்த ஒரு ரிப்பேரும் ஆகலை, கெட்டு போகல, சர்வீஸ் சென்டர் போகல, நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. அந்த வீடியோவில் அவர் சொன்னார் பார்த்தீங்களா, இப்போ வந்து சோசியல் மீடியா அந்த சிஸ்டம் வந்தப்ப எல்லாத்துக்குமே அது வந்து ஆஸ் யூஷுவல் எல்லாருமே யூஸ் பண்ற மாதிரி ஆயிருச்சு. ஆனால் அந்த காலகட்டத்தில் ஒரு வேர்ட் ஃபைலு அதை வந்து எப்படி யூஸ் பண்ணணும், ஒரு சிஸ்டத்தை எப்படி ஆன் பண்ணணும், ஆஃப் பண்ணணும் அப்படின்னு யாருக்கும் எதுவுமே தெரியாது. ஆனால் அந்த காலகட்டத்தில் அம்மா வந்து நினச்சி கல்லூரி மாணவர்களுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் ஒரு அருமையான திட்டத்தை வந்து லேப்டாப் திட்டத்தை கொடுத்தாங்க பார்த்தீங்களா. அந்த லேப்டாப் திட்டம் தாங்க இன்னைக்கு லட்சக்கணக்கான மாணவர்கள் வந்து அந்த லேப்டாப்பை வச்சு பயனடைந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இதை யாருமே மறுக்க முடியாத உண்மை. மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நிறைய பேர் வந்து டிஎம்கே ஆதரவாளராக இருக்கலாம். உங்க பசங்க, பேத்தியோ, பிள்ளைங்களோ இந்த லேப்டாப் மூலியமா பயனடைஞ்சாங்களா இல்லையான்னு மனசாட்சி தொட்டு நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் மிகப்பெரிய மகத்துவமான திட்டமா, இல்ல நீங்க கொடுத்துட்டு இருக்கிறதெல்லாம் மகத்துவமான திட்டமா? இதெல்லாம் தாங்க மகத்துவமான திட்டம். யாருமே வந்து சொல்லி கொடுத்தா பேசல, இது லேப்டாப் இப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சுன்னா சொல்லி கொடுத்து பேசல, அவங்களா பேசியிருக்காங்க. அதே மாதிரி அந்த மாணவரை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், நீங்க பண்ணினதெல்லாம் மிகப்பெரிய சாதனைகள்னு சொல்லிட்டு இருக்கீங்க. கேட்டா நான் வந்து 1000 ரூபா கொடுத்தேன், ஃப்ரீ பஸ் விட்டேன் அப்படின்லாம் சொல்றீங்க. இந்த ஃப்ரீ பஸ் யாருக்கு விட்டீங்க? மகளிருக்கு விட்டீங்க. அதுல வந்து இந்த பள்ளி கல்லூரி மாணவர்கள்லாம் என்ன பயனடைஞ்சிட்டாங்க சொல்லுங்க? நீங்க ஃப்ரீ பஸ் கொடுத்தீங்க, ஓகே, அதுல என்ன பயனடைஞ்சிட்டாங்க? ஏறி போய் ஃப்ரீயா இறங்கிக்கிறதா? இது வந்து தலைமுறைக்கு தலைமுறை வந்து உங்களை வந்து இவர் நமக்கு வந்து செஞ்சாரு அப்படின்னு வந்து உங்களுக்கு வந்து சொல்றதுக்கு. அதுக்கு ஒழுங்கு இந்த மாதிரி சாதனைகளை, இந்த மாதிரி திட்டத்தை வந்து நீங்க ஸ்டாப் பண்ணாம கொடுத்துருந்தாவே உங்களை ஓரளவுக்காவது அவங்க வந்து அதாவது வந்து மதிச்சிருப்பாங்க. அம்மா காலத்துல கொடுக்கப்பட்ட திட்டமாகட்டும், ஐயா எடப்பாடி ஐயா அவர்கள் காலத்துல வந்த திட்டமாகட்டும், இதெல்லாம் வந்து நீங்க ஸ்டாப் பண்ணாமையே கொடுத்துருந்தாவே உங்க மேல ஒரு நல்ல பேர் கிடைச்சிருக்குங்க. அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு நீங்க புது புது திட்டத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்குலாம் வந்து மோசம் பண்ணியிருக்கீங்களே தமிழ்நாட்டு மக்களை. நீங்க செஞ்ச மிகப்பெரிய திட்டம் என்ன தெரியுங்களா? மிகப்பெரிய சாதனை என்ன தெரியுமா? உங்களுடைய சாதனைகள், ஐயா முதல்வர்கள் அவர்கள் சாதனையும், சின்ன முதல்வர் இருக்கிறார் பார்த்தீங்களா, அவருடைய சாதனைகளும் வந்து சொல்றேங்க. எனக்கே ரொம்ப சங்கடமாக தான் இருக்குது. இவனுடைய சாதனைகளை நான் என்னத்தை சொல்றது, எப்படி சொல்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அத்தனை சாதனைகள் இருக்குதுங்க, கொஞ்சமா நஞ்சமா. ஐயா சின்ன முதல்வர் ஐயா வந்து ஒரு செங்கலை தூக்கி காட்டினாரு, நான் எய்மை கொண்டு வரேன், என்ன எய்ம்ஸை கொண்டு வரேன் அப்படின்ட்டு. கடைசியாக எய்மும் வரல, எய்ம்ஸும் வரல. இதுதான் நடந்துட்டு இருக்குது. ரெண்டாவது, நீட்டை ஒழிப்பேன் நீட்டை ஒழிப்பேன்னு ஒழிச்சிங்க. கடைசியாக பார்த்தா பாதி தமிழ்நாட்டையே ஒழிச்சிட்டீங்க. இதுதான் நடந்திருக்குது. நீட்டை ஒழிக்கிறேன் நீட்டை ஒழிக்கிறேன்னு பாதி தமிழ்நாட்டை ஒழிச்சிட்டு வந்து நின்றுட்டு இருக்கிறீங்க. பாதி குடும்பமே உங்க குடும்பமாக தான் இருக்குது. தமிழ்நாட்டிலேயே முக்கால்வாசி சொத்து உங்க சொத்தாக தான் இருக்குது.
அதுக்கடுத்து உங்கள் சாதனைகள் வந்து நான் யோசிச்சுட்டு இருக்கேன், என்ன என்ன சொல்லலாம், ஏதாவது விட்டுட்டோம்னா தப்பாக போயிருமே அப்படின்ட்டு. என்ன அப்படின்னா, முதல்ல எடுத்துக்காங்க, பாட்டிலுக்கு 10 ரூபா. இது வந்து உங்களுடைய மிகப்பெரிய சாதனைகளாக கொண்டு வந்துட்டாங்க, பாட்டிலுக்கு 10 ரூபான்ட்டு. ரெண்டாவது வந்து ஒரு ஆளுங்கட்சி ஆட்சியில் இருக்கும்போதே ஒரு அமைச்சரை வந்து கொண்டு போய் ஒரு வருஷம் ஜெயிலில் தந்தாங்க பார்த்தீங்களா? இதை விட உங்களுடைய சாதனைகள் என்ன சொல்லணும், என்ன பட்டியல் போட்டு விளக்கணும்? ஒரு ஆளுங்கட்சி அமைச்சரை வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே கொண்டு போய் ஜெயிலில் வச்சாங்க பார்த்தீங்களா? அதுதாங்க மிகப்பெரிய சாதனையாக இருக்குது. ரெண்டாவது கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் சாதனை, சரிங்களா? கள்ளச்சாராய சாதனை இது ரெண்டாவது. இப்போ வந்து பாருங்க, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு மது போதையில் ஒரு இளைஞன் வந்து ஒரு 12வது படிக்கிற பிள்ளையை கழுத்துலேயே குத்தி கொன்னுட்டான். இத்தனைக்கும் ஸ்கூல் பக்கத்தால் ஒரு 50 அடி 100 அடி இருக்கிற வீட்டிலேருந்து போகிற இடத்துலயே குத்தி கொன்னுட்டான். இது வந்து அவனுடைய தலைக்கு மது போதை வந்து தலைக்கு ஏறி குத்தி கொன்னுட்டான். இதுதாங்க உங்களுடைய சாதனைகளாகவே இருந்திருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லாக தலைவிரிச்சு ஆடுற மது, அந்த மது, கஞ்சா போதை, இதெல்லாம் தான் உங்களுடைய மிகப்பெரிய சாதனைகளாக இருந்துட்டு இருக்கு. இதுக்கு மேலே உங்கள் சாதனைகளை என்ன சொல்றது, எப்படி சொல்றதுன்னு எனக்கே ஒன்றும் புரியலைங்க. உங்களுடைய சாதனைகளை வந்து சொல்றதுக்கு இந்த ஒரு வீடியோ போதாதுங்க, ஓராயிரம் வீடியோ வேணும் உங்களுடைய சாதனைகளை சொல்ல. ஏன்னா அத்தனை சாதனைகள் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ நான் காமிச்சேன் பார்த்தீங்களா அந்த 2 வீடியோ, அந்த சாதனைகளை வந்து யாருமே வந்து நான் ஆட்சிக்கு வந்து அதை பண்ணுவேன் இதை பண்ணிட்டு சொல்லாமல் சைலண்டாக பண்ணதுங்க. இந்த 7.5 இடஒதுக்கீட்டுலாம் ஐயா எடப்பாடி ஐயா வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படலை, அவர் என்ன மக்கள் ஓட்டு போட்டால் அவர் முதல்வர் ஆனாரு அப்படின்னு 1008 கேள்வி அவர் மேலே விமர்சனம் வச்சிங்க. அந்த விமர்சனம் அவர் வந்து பதவியேற்கும் போது நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அப்படின்னா சொல்லிட்டு அவர் முதல்வர் ஆனாரு. ஆனால் நீங்கள் வந்து எத்தனையோ வாக்குறுதிகளை வந்து கொடுத்துட்டு தான் முதல்வராக பதவி ஏற்றீங்க. ஆனால் வந்து அவர் வந்து எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்காம இந்த 7.5 இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் வந்து அவர் வந்து பண்ணியிருக்கிறாரு. அதனால தாங்க இன்னைக்கு வந்து டிவி ஷோவில் ஒரு பையன் வந்து உட்காந்து பேசுகிறா. அப்படி ஒரு ஏழை மாணவன் வந்து பேச காரணம் என்னன்னா அவர் மக்கள் மனதில் நின்னாருங்க. நீங்க என்ன வந்து சாதனைகள் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன சாதனைகள் பண்ணிட்டீங்க, நீங்க மக்கள் மனதில் எப்படி நிற்பீங்க? உங்களுடைய மிகப்பெரிய சாதனைகள் அப்படின்னா என்னென்ன தெரியுங்களா? இந்த மாதிரி கள்ளச்சாராயம், இந்த மாதிரி கஞ்சா போதை, இதுதான். அது போக சின்ன முதல்வர் அவர்கள் வந்து இந்த கார் ரேஸ் நடத்தினாரு. அது எத்தனை ஆயிரம் கோடி போட்டு சென்னையில் வந்து கார் ரேஸ் நடத்துனீங்க. அது வந்து நல்லா இருக்கிற ரோட்டை நல்லா போட்டு பாலிஷ் பண்ணி அதுக்கு எத்தனை கோடி செலவு பண்ணீங்க. அந்த கோடியெல்லாம் ஏழை மாணவ மாணவிகளுக்கு படிக்க வச்சிருந்து உங்கள் பேரை கண்டிப்பாக வந்து சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் தாங்க நீங்கள் பண்ண சாதனைகள். கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. நீங்கள் பண்ண சாதனைகள் என்ன, அந்த ஆட்சியில் பண்ண சாதனைகள் என்ன அப்படின்ட்டு இதெல்லாம் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பண்ண சாதனைகள் மிகப்பெரிய சாதனைகளே கிடையாதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றி மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் இந்த வீடியோ பார்க்குற திமுக ஆதரவாளர்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த லேப்டாப் பயனடைஞ்சிருப்பீங்க, கண்டிப்பாக பயனடைஞ்சிருப்பீங்க. மனசாட்சி தொட்டு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. உங்களுடைய ரிலேட்டிவோ உங்களுடைய குழந்தைகளோ யாராவது ஒருத்தராவது இந்த அம்மா லேப்டாப் வாங்கி பயனடைஞ்சிருப்பாங்க. அப்படி உண்மையாலுமே பயனடைஞ்சிருந்தீங்க அப்படின்னா கீழே வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you.